கடுக்கரை என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல அகஸ்தியருடைய தபோவனத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இந்த தபோவனத்தின் மூலமாக பலவிதமான பயிற்சி முறைகள் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். என்னுடைய ஸ்தூல நிலையில எனக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர் லால் சுவாமின்னு சொல்லக்கூடிய சுவாமியினுடைய அந்த வழிகாட்டுதலின்படி அவர் கற்றுக் கொடுத்த அந்த சாதனை முறைகளை, மிக ரகசியமான ஆழமான சாதனைகளை எல்லாம் அகஸ்தியர் பரம்பரையில் உள்ள சாதனையாக நமக்கு உபதேசம் அளித்தார்கள். அந்த அடிப்படையை கொண்டு இந்த சாதனை முறைகளை நம்ம வகுத்திருக்கிறோம். முதல்ல 3 நிலையான சாதனைகள், அதை உடல் சுத்தி மற்றபடி நம்முடைய உடல் இயக்கங்களை நல்லா பலப்படுத்துறதுக்கு உண்டான சொல்லக்கூடிய பிராணாயாமங்கள், தியானம், நம்மளுடைய சரத்தினுடைய அடிப்படையில் முதல் நிலை சரம், இரண்டாம் நிலை சரம் என்று அகத்தியரால் வழங்கப்பட்ட ஞான சரத்தின் அடிப்படையில் அந்த அந்த வழிமுறைகளை நம்ம சொல்லி கொடுத்துட்டு வரோம். இந்த அதாவது 3 நிலை இந்த பயிற்சிக்கு அப்புறம் நம்ம வாசி கிரியா யோகம் என்ற பெயர்ல 8 நிலைகளாக இருக்கக்கூடிய அந்த அந்த மெத்தேடை முதல் கட்டமாக வரக்கூடிய அந்த பயிற்சியாளருக்கு 4 நிலையாக இப்போது தற்சமயம் கற்றுக் கொடுத்துருக்கோம். அது நேரடி வகுப்பாக நம்ம கன்னியாகுமரியிலும் நம்மளுடைய இந்த தபோவனத்திலும் வச்சு அந்த பயிற்சி கொடுத்துருக்கோம். இந்த பயிற்சியினுடைய அடிப்படை என்னன்னா, நம்மளுடைய முதுகுத்தண்டு வழியாக இருக்கக்கூடிய அந்த 7 சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய ஆதாரங்களை உள்ள சக்திகளை நாம மேலே எழுப்பியும் மேலும் கீழுமாக இறங்குபடியாகவும் ஏறுபடியாகவும் அந்த தியான முறைகள், அந்த சாதனை முறைகளை செய்ய வச்சு அதன் மூலமாக அவங்களுக்கு அந்த பலவிதமான தியான முறைகளை கற்றுக் கொடுத்து இன்னைய வரைக்கும் அது முடிவுக்கு எல்லாத்தையும் அந்த சாதனையில பயிற்சி பண்ணியிருக்கோம். இப்படி வருடத்துக்கு 2 முறையாக 6 மாதத்துக்கு ஒரு முறை நேரடியான சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஒரு இல்லறத்தில் இருக்கக்கூடிய சாதகர்களுக்கு அவங்களுடைய இல்லற இருக்கக்கூடிய கடமைகளை முழுமையாக செய்து கொண்டும் அதே நேரத்தில் தனக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை உணரக்கூடிய, தன்னைத்தான் உணரக்கூடிய பணியும் அவங்க செய்யறதுக்கான வாய்ப்பை தான் இல்லறத்தில் நல்லறம் என்ற நிலையில அன்றைய காலகட்டத்தில் உள்ள சித்தர் பெருமக்களும் அகத்தியர் உடைய பரம்பரை வழியாக அனைவரும் அதை போற்றி அதை வளர்த்தாங்க. அதே போல நம்முடைய இந்த வாழ்க்கையிலும் இல்லறத்தோடு நல்லறமான இந்த வாழ்வியல் முறைகளெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிந்து கொண்டு தன்னையும் தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கும் நன்மை பயக்கிற மாதிரி நல்ல வழிமுறைகளை நாமளும் பின்பற்றி நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்மை சார்ந்தவங்களுக்கும் அந்த வழிமுறையை காட்டக்கூடிய ஒரு வகையில் எல்லாரையும் அந்த மேன்மையான விஷயத்துக்கு உயர்ந்து வருவதற்கு ஒரு சிறிய உதவியாக அவங்களோட பயணிக்கக்கூடிய வழிமுறையை தான் நம்முடைய குருநாதர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வழியில நானும் நாங்கள் என் கூட இருக்கக்கூடிய காயத்ரி அம்மாவும் சித்தாந்தகிரி அவர்களும் அந்த பணியை சிறப்பாக செய்துட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் சிறப்பாக செய்வதற்கான முயற்சியை நான் தீவிரமாக பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களையும் அந்த சாதனை முறைக்கு வரவேற்க அன்புடன் வரவேற்கிறோம்.
யூடியூப்ல சர்ச் பண்ணி தான் ஐயாவோட நம்பர் கிடச்சிது. அது ஃபஸ்ட் டைம் பேசும்போதே ஒரு half an hour 1 hour பேசிப்போன்னு நினைக்கிறேன் சாமிகிட்ட. நான் அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. யாருமே அந்த மாதிரி எடுத்த உடனே கான்டாக்ட்லாம் பண்ணி அவ்வளோ நமக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்போவே சாமிக்கிட்ட ஒரு ஜென்யூன்னஸ் தெரிஞ்சுது, இவங்க உண்மையாக இருக்காங்க, இவங்ககிட்ட நம்ம கற்றுக்கலாம்னு ஒன்று தோணுச்சு. அப்புறம் வந்து அட்டன் பண்ணேன். ஆன்லைன்லேயே கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணேன். டைரக்ட் கிளாஸ் வந்து என்னால் லாஸ்ட் டைம் வர முடியல, ஹெல்த் இஷ்யூ இருந்தது. இந்த வாட்டியும் ஃபீஸ் எல்லாம் பே பண்ணி முடிச்சுட்டு கிளாஸ் வரலான்னு இருக்கும்போது எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்து பெங்களூரில் போட்டாங்க. அப்போ ஐயா கிட்ட பேசினேன், கிளாஸ் வர முடியுமான்னு தெரில, டவுட்டாக இருக்கு. அவங்க சொன்னாங்க பார்க்கலாம் பார்ப்போம். கரெக்டாக எனக்கு கிளாஸுக்கு ஒரு 2-3 நாள் முன்னாடியே ஆர்டர் கேன்சல் ஆகி இங்கேயே ரிட்டர்ன் ஆகிடுச்சு போஸ்டிங். அதனால் எனக்கு வர முடிஞ்சது. லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணது இந்த வாட்டி மிஸ் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியாக எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜில் வந்தனால ஏன்னா உங்களளவு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்னால் சொல்ல முடியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி.
நான் கல்பாக்கத்துல இருந்து வரேன். நான் முத முதல்ல இந்த தியானத்துக்கு வரல. நிறைய 22 வருஷமா 24 வருஷமா நான் ஆன்மீகத்துல தான் இருக்கேன். நிறைய ஐயாவும் இவர் வேதாத்திரி மகரிஷி கிட்ட இருந்து வந்தாங்க. நானும் அதே மாதிரி தான் அங்கிருந்து வந்திருக்கேன். நிறைய தியானத்துக்குள்ள போயிருக்கேன். நம்ம குருவங்களை பார்ப்போம், அவங்க தீட்சை கொடுப்பாங்க, அதோட அவங்க வேலை முடிஞ்சுது, விட்டுருவாங்க. ஆனா நானு ஐயாவை பார்க்கிறேன், நம்ம தீட்சை கொடுத்த சொல்லி கொடுத்த அத்தனை பேரும் அப்படியே விட்டுடக்கூடாதுன்றதுக்காக காலையிலேயே ஆத்ம சாதனான்ட்டு பண்ணி நம்மளை ஒவ்வொருத்தரையும் இணைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். இது மாதிரி எல்லா குருமார்களும் செய்ய மாட்டாங்க. அவங்க பெரிய குருவா இருந்தாலும் சின்ன குருவா இருந்தாலும் அவங்க சொல்லி தரதோட சரி, நம்ம தான் முயற்சி பண்ணிக்கணும். ஆனா அவர் விடாம அதை பண்றது அவ்வளவு பெரிய விஷயம். நான் இதுக்காகவே ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன். எப்படி இவரால முடியுது, இவங்க பண்றது, காயத்ரிமா பண்றது, மாத்தி மாத்தி பண்றது, கிளாஸுங்க எடுக்கிறது, இதுக்கான எஃபர்ட், அவங்க போடுற எஃபர்ட் இருக்கு பாருங்க, அவ்வளவு ஒரு எஃபர்ட். இந்த தியானத்துக்காக என்னை கொண்டு வந்து கடைசியில கொண்டு வந்து இவர்கிட்ட சேர்த்ததுக்காக ரொம்ப நன்றி. இறைவனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
அன்பர்கள் எல்லாம் சொன்ன மாதிரி இந்த வர்றதுக்கே பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். இது ஐயா சொன்ன மாதிரியும் அகத்தியர் சாமியோடைய ஏதோ ஒரு விதத்துல எங்கேயோ சீடர்களுடைய எங்கேயோ நம்ம தொடர்பு இருந்தா மட்டுமே இந்த இடத்துக்கு வர முடியும்னு எத்தனையோ ஆன்மாக்கள் இருக்காங்க, எத்தனையோ அடியார்கள் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் இந்த பாக்கியம் கிடைச்சதில்லை. இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த நம்ம ஐயாவுக்கு தான் ரொம்ப நன்றி, அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த அனுபவம் வந்து ரொம்ப புதுசா இருக்கு. சிவபெருமானோட பூஜையில இருக்கையில அந்த அன்பு, அந்த அழுகை வந்து ரொம்ப ஒரு ஆனந்தமா இருக்கும். ஆனா இந்த அழுகை வந்து ஒரு குருவோடைய சேர்ந்து பயணிக்கிற அந்த அன்பு வந்து அதுவும் வித்தியாசமா இருக்கு, அதுவும் ஆனந்தமா இருக்கு. அது ரொம்ப பாக்கியமா நினைக்கிறேன்.
எப்பயும் உங்ககிட்ட சந்தேகம் எல்லாம் கேட்போம். இன்னைக்கு அதெல்லாம் கேட்க முடியாத மனநிலைக்கு கொண்டு போயிட்டீங்க. அதோ ரொம்ப அமைதியா மனசுக்கு இந்த இடத்துலயே இருந்துடலாமோன்னு தோணுதுங்க ஐயா. அவ்வளவு பிடிச்சிருக்கு எனக்கு. சொல்ல வார்த்தையே இல்லைங்க ஐயா. இந்த நாள் மறக்க முடியாத நாள் இல்லை. இவ்வளவு நாள் தேடியது ஏதோ கிடைச்சது மாதிரி இருக்கு. இந்த சாதனைகள்லாம் பண்ணி இனி எதையும் தேடாம நம்ம அகஸ்தியர் வழி மட்டும்தான் அப்படின்னு நம்ம சாதனை பண்ணலான்னு இருக்கேங்க ஐயா. அதுக்கு உதவிய உங்களுக்கும் இறைமை டிவிக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேங்க ஐயா. ஓம் அகத்தீஸ்வராய நம.
மோஸ்ட்லி தியானம் நானே பண்ணுவேன். அதில் ஒரு லெவலுக்கு வரைக்கும் இருக்கேன். ஆனால் சித்தர்னு எனக்கு ஒரு திடீர்னு ஞாபகம் இது வந்தது. அதுதான் ஆரோக்கியத்துக்கு முக்கியம், மனசுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு மனசுல பட்ட அடுத்த செகண்டு இவரோட கான்டாக்ட் எங்களுக்கு கிடைச்சிருச்சு. அது எப்படின்னு எனக்கே தெரியல. எனக்கு சம்மந்தமே இல்லை. இந்த கான்டாக்ட் வந்தது மனசால் நினைச்ச உடனே வருது. ஸோ அந்த பவர் ஏதோ இருக்கு, அது சொல்றதுக்கு தெரியல எனக்கு. உடனே இதுல கம்பெனியில எனக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க, டிக்கெட்டை கிடைச்சது, ட்ரெயினுக்கு புக் ஆச்சு, எல்லாமே. அதாவது நான் எந்த ஒரு முயற்சியும் எடுக்காம நடக்குது. அதனால இது ஏதோ இருக்கு, கண்டிப்பா ஏதோ இருக்கு. இன்னொன்னு எனக்கு பேராசை என்னன்னா, நான் நேத்தி சொன்ன மாதிரிதான் இந்த இடம் திருப்பி நான் 2030ல வரும்போது நம்ம நினைச்சு பார்க்க முடியாத வளர்ச்சியில இருக்கணும்.
അത് എനിക്ക് தெரியாது അഗസ്ത്യർ സ്വാമി எப்படி പൂജിക്കണം അല്ലെങ്കിൽ எப்படி என்ன ചെയ്യണം അതൊന്നും എനിക്ക് தெரியாது.
எனக்கு.
ஆனா அப்படி எப்பயுமே நான் அகஸ்தியர் சுவாமிய குரு அத சுவாமிஜி അത്ര ഇതായിട്ട് എന്നും காரண குரு வேதாத்திரி மகர்ஷி தான். എന്നാലും അവരോട് எல்லாமே நான் பேசுക இப்ப இப்படி എനിക്ക് தெரியாது. ஆனா ஒரு நாள் சுவாமிஜி அங்க வந்தாச்சு. എനിക്ക് அப்படிதான் എനിക്ക് ഒരു நில வச்சு அங்க ஒரு நாள் എനിക്ക് ഭയങ്കര ரொம்ப சந்தோഷമായി അഗസ്ത്യർ സ്വാമിയുടെ. அதுக்கு ശേഷം അന്നൊക്കെ സ്വാമിജി ഇതെല്ലാം വാങ്ങിച്ച് ഇവിടെ ഒന്നുമേ പണിയില്ല. ആனா ഞാൻ സ്വാമിജി അത് സ്വാമിജിയുടെ എനിക്ക് ഏറ്റവും വലിയ ഇതും കൂടെ ഒന്നുമേ ഇത് കാടായിട്ട് കിടക്കുന്നത് ഇപ്പതാ ഇപ്പഴൊക്കെ എല്ലാവർക്കും ആയത്. ആனா ഞാൻ സ്വാമിജി കൂടെ അങ്ങ ഇരിക്കും. സ്വാമിജി അന്നൊക്കെ താമസിക്കുന്നത് നാഗർകോവിലാണ്. എന്നാലും സ്വാമിജി ഞാൻ വിളിച്ചു പറയുമ്പം അദ്ദേഹം ഇവിടെ വരും. ഞങ്ങൾ രണ്ടുപേരായിട്ട് ഇവിടെ ഉച്ചയാകുമ്പോ ആഹാരം കഴിച്ചിട്ട് ഞങ്ങളല്ലെങ്കിൽ അങ്ങ് പോകും. അപ്പൊ അങ്ങനെ അന്ന് മുതൽ ഞാൻ ഇവിടെ വരുന്നു, പഠിക്കുന്നു. അതെനിക്കൊരു ജീവിതത്തിലെ ശരിക്കും ഈ ഭാഷയെ കുറിച്ചും ഇതൊക്കെ ഇങ്ങനെ കേട്ടിട്ടുണ്ട്. പക്ഷെ എനിക്കറിയില്ല. അപ്പോഴൊക്കെ ഞാൻ വേദാന്ത
நான் முதல் லெவல் அட்டன் பண்ணும்போது அந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸாக இல்லை. எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதுனால அந்த முதல் அட்டெம்ப்ட் முதல் லெவலில் என்னால் பண்ண முடிஞ்சது.
பதஞ்சலி முனிவரோட இதே வாசி சம்மந்தப்பட்ட ஒரு கோவிலுக்கு நான் போயிருந்தேன். அந்த கோவிலில் உள்ள இன்ஸ்பிரேஷன் மூலமாக தான் நான் ஐயாவோட முதல் வகுப்பு நான் கலந்துக்க முடிஞ்சது. ஆனால் ரெண்டாவது வகுப்பு என்னால் முடியுமா அப்படின்றது தெரியலை. ஏன்னா ட்ராவலிங் நிறைய இருந்தது. ஆனாலும் என்னால் ரெண்டாவது லெவலு முடிக்க முடிஞ்சது. ஐயா கிட்ட சொன்னேன், மூணாவது லெவல் எப்படி நான் பண்ண போகிறேன்னு தெரியல, நான் ட்ராவல் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஐயாட்ட சொன்னேன், குருவர்கள் இருந்தால் என்னால் கட்டாயம் அட்டன் பண்ண முடியும் ஐயா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ட்ரெயின் டிக்கெட்டு எல்லாமே முயற்சி பண்ணி, ஈவன் ஃப்ளைட் டிக்கெட்டு முயற்சி பண்ணி டியூட்டிகோரின் வந்து அங்கேருந்து வந்துடலாம் அப்படின்னு கூட முயற்சி பண்ணேன். கடைசி வரைக்கும் எனக்கு முடியல. முத நாள் தான் எனக்கு டிக்கெட் கிடச்சிது. அதுவும் பஸ்ஸில் லாஸ்ட்டு 2 சீட்டு இருந்தது. ஃபேமிலியோடு வந்தேன். இங்கே அட்டன் பண்ண முடிஞ்சது. என்ன கேட்டால் இது வந்து ஒரு மிகப்பெரிய டிவைன் எக்ஸ்பீரியன்ஸு. எனக்கு அகஸ்தியர் வந்து எனக்கு ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பங்களிப்பு செய்கிறதுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்தாரு. பசுமலையில் வந்து அகஸ்தீஸ்வரர் லோபமுத்ரா தேவி ஒரு கோவில் எழுப்புறதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை தந்தார். அதில் அடியேன்னு ஒருத்தனா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. அதோட தொடர்ச்சி தான் இதுவும் அப்படின்றது என்னோட அனுபவமாக நான் எடுத்துக்கிறேன். ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இவ்வளவு ஒரு எஃபர்ட்டை போட்டு ஒரு 35 பேரை கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லுவேன். அது அகஸ்தீஸ்வரோட ஒரு மிகப்பெரிய ஆசினால நடந்திருக்கு. ஐயாவோட எஃபர்ட் வந்து அளப்பரியது. அதுல ஒரு மெஷர்மெண்ட்டே நம்மளால வைக்க முடியாது. ஐயா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி.